Celebrate this Diwali with the Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
சகோதரிகளே, இந்த அண்ணன் உங்களோடு என்று நிற்பார் அப்படின்னீங்க. அப்புறம் அங்க அந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டம் அவங்க வந்துட்டு உங்களை சந்திச்ச போது நான் உங்களோட நிற்பேன் அப்படின்னீங்க. அப்புறம் எல்லாருக்கிட்டையும் நீங்க நிற்பேன் நிற்பேன் நீங்க. அங்க 41 பேர் செத்த போது நீங்க ஏன் அங்க நிக்கல, ஏன் அங்கேருந்து போயிட்டீங்க?
அந்த அந்த சம்பவம் நடந்துருச்சு. இப்ப இந்த பண்புங்கிறது இது ஏற்றுக்கக்கூடிய ஒரு பண்பா இருக்கா?
கிடையவே கிடையாதுன்ற. உங்களை பத்தி நீங்க எதுவும் சொல்லிக்காத இருந்தீங்கன்னா எதுவும் இல்லை. நீங்க சொன்னீங்க, அதுவும் உங்களுடைய கட்சிக்காரங்கிட்ட சொன்னீங்க அப்படின்னா அவன் பரப்பி கிரப்பி தலைவர் வர்றாரு, தலைவர் வர்றாரு, தளபதி வர்றாரு, தளபதி வர்றாருன்னு மோல் அடிச்சு எல்லா இடத்துலையும் கூட்டிடுறான். இதுதான் உண்மை.
இல்ல சார், அதுதான் சிலர் வந்து என்ன சொல்றாங்கன்னா ஸ்ட்ராட்டஜி ஸ்கிரிப்ட்ங்கிறாங்களே.
ஸ்ட்ராட்டஜியோ ஸ்கிரிப்டோ இதெல்லாம் வந்துட்டு அரசியல்ல தேவையே இல்லை. அது இதுலயும் கிடையாது. இவங்க ஷூட்டிங் எடுத்துருக்குறாங்க, வேற ஒண்ணுமே இல்லை. இவங்க திமுக மீது ஒரு வெறுப்புணர்வு ஏற்படணும். அந்த ஒரு சிங்குலர் எஜெண்டா தான் விஜய் பாலிடிக்ஸினுடைய மையமே. நீங்க எம்ஜிஆரை பார்த்து பேசுறீங்கல்ல, எம்ஜிஆர் ஆகணும், சிவாஜி, இவங்களாம் அதை கேட்டாங்க தெரியுமா உங்களுக்கு? 2.75 போய் பேசுறோமே, அவங்களுக்கு சோறு தண்ணிக்கு என்ன வழி?
இவர் அண்ணன் சொல்ற விஜயகாந்த மேடையில பேசியிருக்காரு.
ஆமா, இவர் அந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டாருன்ட்டு அவங்களுடைய கட்சிக்காரன் எவனாவது வந்துட்டு வாக்குமூலம் கொடுக்கட்டும். உண்மை என்னன்றது நீங்க மக்களுக்கெல்லாம் தெரிஞ்சு போச்சு சார். இன்னைக்கு இதுக்கு மேல நீங்க வந்துட்டு எதுவுமே பண்ண முடியாது.
சிக்கி விட்டாரா பாஜக கிட்ட விஜய்? இது உங்கள்
நன்றாக அவ்வளவுதான்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார். கரூர் துயர சம்பவத்துக்கு பின்பு நிறைய விமர்சனங்கள்லாம் வந்துச்சு. அதற்கு ஓரளவுக்கு ஒரு சில முற்றுப்புள்ளி வைக்கும் விதமா வந்து அங்க போக முடியல, இருந்தாலும் மக்களை இங்கே அழைத்து ஒரு ஆறுதல் நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கு. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? இதை இந்த அதாவது ஓபிஎஸ் உட்பட சிலர் வந்து அங்க போலனாலும் பரவாயில்ல, இங்க கூப்பிட்டு கூட ஆறுதல் சொல்றாரு, அது வரைக்குமாவது நம்ம விஜயை பாராட்டணுமேங்கிற ஒரு கருத்து பதிவு செய்யறாங்க. ஒரு சிலர் வந்து ரொம்ப அதிகமாகவே விமர்சனம் வைக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க இந்த நிகழ்வை?
நான் பொறுத்த வரைக்கும் விஜய்க்கு நான் வந்துட்டு நன்றி தான் தெரிவிப்பேன். ஏன்னா மறுபடியும் அங்கே போயிட்டு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திட்டு அங்கே ஏதாவது எது எவனாவது காயம் ஏற்படுத்தினா செத்து போனான்னா உடனே தமிழக அரசே, mkstalin அவர்களே, மிஸ்டர் சிஎம் அப்படிலாம் ஒரு உதார விடுவார். அதெல்லாம் எதுவும் இல்லாத கூப்பிட்டு கூப்பிட்டு வச்சு ஒரு ஒரு அதுவும் பாருங்க, எல்லாரையும் கூப்பிட்டு ஒரே இடத்துல வச்சு பேசலை, தனித்தனி ரூமில் உட்கார வச்சு இவர் ஒரு ஒரு ரூமாக போயிட்டு பேசுவார். அந்த அளவுக்கு அவங்க வந்துட்டு வெளிப்படைத்தன்மை அதில் இருக்குது, புரிஞ்சுக்கங்க. ஸோ அதனால் அது சொல்லுவேன். நான் என்ன கேட்குறேன்னா, இதெல்லாம் நீங்கள் பண்ணுங்க, போங்க வாங்க, ஏதாவது நீங்கள் எப்போதும் பண்ணிட்டு இருக்கிறது, ஏதாவது ஒரு காரணம் காட்டிக்கிட்டு இருக்கிறீங்க, எப்போ பார்த்தாலும் மக்கள் கூட்டிட்டு வாங்க, மக்கள் கூட்டிட்டு வாங்கன்னு. இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் இந்த கும்பல் கூடுறது தொடர்பாக, உங்களுக்கு கூட்டம் சேர்றது தொடர்பாக ஆழ்ந்து பார்த்ததுல என்ன தெரியுது அப்படின்னம்னா, நீங்கள் ஒரு இடத்துக்கு போறீங்க அப்படின்றது யாருக்கும் தெரியலன்னா யாருமே அங்கே இருக்க மாட்டாங்க. இப்படி தான் நீங்கள் ஷூட்டிங் போய்கிட்டும் வந்துகிட்டும் இருக்கிறீங்க. இது மாதிரி தான் நீங்கள் வந்துட்டு அம்பேத்கர் விழாக்கு வந்துட்டு போனீங்க, யாரும் நடுவில் கூட்ட சோத்து டிராஃபிக் ஜாமெல்லாம் எதுவுமே ஆகலை, நீங்கள் பாட்டுக்கு போனீங்க. ஆக உங்களை பற்றி நீங்கள் எதுவும் சொல்லிக்காத இருந்தீங்கன்னா எதுவும் இல்லை. நீங்கள் சொன்னீங்க, அதுவும் உங்களுடைய கட்சிக்காரங்கிட்ட சொன்னீங்க அப்படின்னா அவன் பரப்பி கிரப்பி தலைவர் வர்றாரு, தலைவர் வர்றாரு, தளபதி வர்றாரு, தளபதி வர்றாருன்னு மோல் அடிச்சு எல்லா இடத்துலையும் கூட்டிடுறான். இதுதான் உண்மை.
மற்றபடிலாம் உங்களுக்கு க்ரௌடெல்லாம் கூடுது அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. கரூர்லேயும் இதான் நடந்துச்சு. கூட்டம் ஆர்கானிக் அப்படின்னுவாங்களே, கூட்டம் ஆர்டினரி கூட்டம் வந்துட்டு அங்கே சாதாரணமானது தான். ஆனால் நீங்கள் ஏற்பாடு பண்ணி கூட்டம் வந்தீங்க இல்லைங்களா, அதனுடைய நோக்கம் உங்களுக்கு தெரியும், இப்போ எல்லாருக்கும் தெரியும். அதுதான் வந்துட்டு எக்ஸஸாக வந்துட்டு
இப்ப அந்த அந்த சம்பவம் நடந்துருச்சு. இப்ப இந்த பண்புங்கிறது இது ஏற்றுக்கக்கூடிய ஒரு பண்பா இருக்கா?
கிடையவே கிடையாதுன்ற. ஏதோ அங்கே போயிட்டு ஒரு கொடப்படி பண்ணாத இங்கே இது மாதிரி பண்ணுறீங்க அப்படின்றத நான் கேட்குறேன். vijay அவர்களே, நீங்கள் ஒரு ஒரு முறையும் நீங்கள் அறிக்கை விட்டீங்க, அந்த இடத்துக்கு தான் வந்து அதுக்குள்ளே நீங்கள் கேள்வியில் தலையிட்டுட்டீங்க. ஒரு ஒரு இடத்துல நீங்கள் என்ன சொன்னீங்க அப்படின்னா, இங்கே அண்ணா பல்கலைக்கழகத்தில் வந்துட்டு ஒரு பெண் வந்துட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்ட போது, சகோதரிகளே இந்த அண்ணன் உங்களோடு என்று நிற்பார் அப்படின்னீங்க.
ம் ம்
அப்புறம் அங்கே அந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டம் அவங்க வந்துட்டு உங்களை சந்திச்ச போது நான் உங்களோட நிற்பேன் அப்படின்னீங்க.
ம் ம்
அப்புறம் எல்லாருக்கிட்டையும் நீங்கள் நிற்பேன் நிற்பேன். நீங்கள் அங்கே 41 பேர் செத்த போது நீங்கள் ஏன் அங்கே நிற்கலை, ஏன் அங்கேருந்து போயிட்டீங்க? அப்போ நீங்கள் நிற்கிறன்ற வார்த்தைக்கு அர்த்தம் இல்லைன்றது இதுல இருந்து எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு.
ம்
இவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் என்னென்ன நடந்ததுன்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும். எவாக்குவேட் பண்ணணும் அப்படின்ற அளவுக்கு உங்க ஆள் அலறான்.
ம் ம்.
எவாக்குவேட் பண்ணணுன்ற வார்த்தை எங்கேருந்து வருது? நீங்கள் வந்துட்டு பண்ணது எல்லாம் தப்பு, ஆனால் நீங்கள் வெளிக்காட்டுற விதம் வேற விதமா. அப்படிதான் இப்போ நடந்துருக்கு. இப்போ நீங்கள் பாருங்க,
இல்ல அதுதான், ஒரு இடத்துல கூட எங்கள் மீது ஏதாவது தவறு இருந்தால் கூட அந்த வார்த்தை பயன்படுத்திருக்கலாம். ஒரு இடத்துல கூட தவெக தரப்புலும் சரி விஜயும் சரி இது இந்த நொடி வரைக்குமே அதை பயன்படுத்தாமல் இருக்கிறதுக்கான காரணம் வந்து எப்படி சார் அது?
ஆமாம், அது ஒரு பொறுப்பற்ற தன்மை தானே காட்டுது.
அதுதான்
அது பொறுப்பற்ற தன்மை. அதாவது என்னன்னா எஸ்கேப் ஆயிடணும். அதாவது என்ன அப்படின்னம்னா, இது தேள் கொட்டிய திருடன் கதை, மாட்டியாச்சு, இப்போ பெருசா சொல்லு. எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா, எடுத்தோடனே ஆர்குமெண்ட் என்ன வைப்பாங்கன்னா, கொலைகாரன் தரப்பில் ஆஜராகிறவருடைய வழக்கறிஞர் என்ன சொல்லுவாருன்னா, சார் இந்த கொலைக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லை. எடுத்தோடனே அப்படிதான், சம்பந்தம் இல்லையா? அதுவும் நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி சத்தியப்பிரமாணம் பண்ணி தானே சொல்கிறீங்க, அப்புறம் கேஸ் முடிஞ்சிடுச்சு அப்படின்ற நீதிபதி சொல்கிறாரு. அந்த மாதிரி தான் இதுவும். எங்களுக்கு இவங்களுக்கு சம்மந்தமே இல்லை, சம்மந்தம் இல்லாத எல்லாமே நடந்துச்சு. 8:45க்கு நீ நாமக்கல், நீ கரூரை விட்டுறியா? 8:45க்கு நாமக்கல்ல பேசுறதுக்கு டைம் வாங்கினியா இல்லையா? இங்கேருந்து எத்தனை மணிக்கு புறப்பட்டேன்? ஏன் புறப்பட்டேன்? அங்கே 2:45க்கு பேசுறீங்க, 6 மணி நேரம் தாமதமாக. அங்கே 2:45 3 மணிக்கு பேசி முடிச்சுட்டு 3:15க்கு புறப்பட்டாலும் கூட அடுத்த ஒரு மணி நேரத்தில் 4:15க்கு இங்கே வந்திருக்கலாமே, ஏன் 7:15க்கு வந்தீங்க? அப்போ உங்களுடைய திட்டம் ஏதோ ஒருத்தர் நீங்கள் செயல்படுத்துறீங்க, அது இப்போ தெரிஞ்சு போச்சு.
இல்ல சார், அதுதான் சிலர் வந்து என்ன சொல்றாங்கன்னா ஸ்ட்ராட்டஜி ஸ்கிரிப்டுங்கிறாங்களே, அதை வந்து இப்ப லைவ் அரசியல்ல அதை பயன்படுத்துறது சரியா?
ஸ்ட்ராட்டஜியோ ஸ்கிரிப்டோ இதெல்லாம் வந்துட்டு அரசியலில் தேவையே இல்லை. அது இதுலேயும் கிடையாது. இவங்க ஷூட்டிங் எடுத்துருக்குறாங்க, வேற ஒண்ணுமே இல்லை. அதுக்காக லைட்டெல்லாம் போட்டிருக்கிறாங்க.
ம் ம்
அங்கே இருக்கிற அந்த மாவட்ட பொறுப்பாளர்கள் அது தெரியல, இவங்க நம்மளை வச்சுட்டு ஒரு கூத்தாடுறாங்க அப்படின்றது அவருக்கு புரியவே இல்லை.
ம் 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 ம்
அவர் 12 மணி அனௌன்ஸ் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கிறாரு.
ம்.
மக்கள் 9 மணிலேருந்து கூட ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்ல அந்த ம்
இப்ப அந்த கூட்டம் வந்துட்டு பாத்தீங்கன்னா 2 மணி வரைக்கும் 4000 பேர் தான் அங்க இருந்தான்.
ம் 4000 பேர்.
எவ்வளவு பேர்? 4000 பேருக்கு கம்மியா. அப்புறம் அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமா கிராஜுவலா இன்க்ரீஸ் ஆகுது. வருவார், வருகிறார், வந்து கொண்டே இருக்கிறார்.
ம்
அப்ப ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா, அதை அங்கே பேசிக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா? அப்ப அங்க பேசணும்னு இங்க வந்துருவார், வந்துருவார்.
ம்
அதுலதான் வந்துட்டு கிரௌடு. அதோட இவங்க கூட்டு வராங்க இன்னொரு கிரௌடு. ஸோ இதெல்லாம் தான் நடந்து போச்சு, முடிஞ்சு போச்சு, விடுங்க.
ம் ம்
இப்போ கூட இங்க கூட பாருங்க, எல்லாரும் எடுத்து வந்து ஒரு மண்டபத்தில் உட்கார வச்சுட்டு நீ பேசலாம், அந்த மாதிரிலாம் இருக்கு.
ம்
ஏன் ஒரு ஒரு அறையிலையும் போயிட்டு ஒரு ஒருத்தரே பேசுறீங்க? ஒரு ஒரு அறையில தங்கறதுக்கு நீங்கள் ஏற்பாடு பண்ணீங்க, ரைட்டு.
ம்
ஒரு ஒரு அறைக்கு போயிட்டு தான் நீங்கள் பேசணுமா?
ம் ம் இல்லை சார், இப்போ அங்கதான் ஒரு கேள்வி வருது.
அது எதுக்கு அந்த மாதிரி பேசுறீங்க?
இப்போ சிபிஐ எஸ்ஐடி வேணாம், சிபிஐ வேணும்னு இவங்க தான் உச்சநீதிமன்றம் போயிட்டு உச்சநீதிமன்றம் அதுக்கு உத்தரவு பிறப்பிட்டு விசாரணை எல்லாம் போய்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் வழக்கு அந்த இதுல இருக்கு. புஷியானந்தின் நிர்மல்குமாருக்கும் சம்மன் அனுப்பியிருக்காங்க, அவங்களும் விசாரணைக்கு ஆஜராகும்னு சொல்றாங்க.
விசாரணை
இப்ப இந்த இடத்துல நீங்க சொன்ன மாதிரி தனித்தனி அறையில அந்த நபர்களை சந்திப்பது அது ஏதாவது ஒரு திமுகவுக்கு எதிரான வியூகங்கள் வகுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
ஒன்றும் இல்லை, உங்களை விசாரணைக்கு கூப்பிடுவாங்க, நீங்கள் இது மாதிரி சொல்லுங்க, vijay இதுக்கு காரணம் இல்லை, நாங்கள் தான் காரணம், நாங்களே தான் அப்படி தெரிஞ்சுக்கணும், அங்கே அந்த மாதிரி நெரிசல் ஏற்படும் நினச்சோம், அங்கே சாவு ஏற்படும்னா கூட தெரிஞ்சோம், தெரிஞ்சால் நாங்கள் இங்கேருந்து செத்து போனோம் அப்படின்னு சொல்லுங்க.
ம் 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 ம்
vijay எதுக்கும் காரணம் இல்லை, கட்சி எதுக்கும் காரணம் இல்லை, அவங்க எதுவுமே காரணம் இல்லை அப்படின்னு ஒருத்தர் ஒவ்வொருத்தரும் சொல்ல போறாங்க.
ம் இல்ல அதுதான் சார், இப்ப இந்த சிபிஐ விசாரணை போயிட்டு இருக்கு.
அதுக்கான ஏற்பாடு தான், வேற ஒண்ணுமே கிடையாது.
இந்த வழக்குல விஜய்க்கு ஏதாவது நெருக்கடி வர வாய்ப்புகள் இருக்கா?
அது vijay அவங்க எப்படி விசாரிக்கிறாங்கன்றதை பொறுத்து இருக்குது.
ம்
நம்மளாம் சிபிஐ எல்லாம் நம்பிக்கை எல்லாம் பேச முடியாது. இப்போ இது வரைக்கும் இப்போ பேசுறது அஸ்ரா கார்கு விசாரணையில இருந்துச்சு அப்படின்னோம்னா நான் கிளீனாக சொல்லுவேன், vijay இந்த இடத்துல மாட்டுவார் அப்படின்ட்டு.
ம் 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 ம்
இவங்களதெல்லாம் அப்படிலாம் சொல்ல முடியாது. ஏன்னா சிபிஐ விசாரணையை இவங்க கேட்டாங்க, கேட்டது எப்படி சிபிஐ விசாரணை எப்படி கேட்டாங்க?
சார் இப்ப இந்த
நேரடியாக கேட்டாங்க.
ம் நீதிமன்றம்.
இவங்க எஸ்ஐடி விசாரணைன்ட்டாங்க.
ம்
அங்க பாதிக்கப்பட்டவங்க பேர்ல வந்துட்டு மனு போட்டாங்க.
ம்
பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அது சொல்லவே இல்லை, ரைட்டா?
ம்
அப்படி அவங்கள கூட போயிட்டு வழக்கு போட்டாங்க. வழக்குல என்ன கேட்டாங்க? அதுல பெட்டிஷன்ல சிபிஐ விசாரணை வேணும்னு.
ம் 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 ம்
இப்போ ரெண்டுத்தையுமே கேட்டது இவங்க தான். கடைசியில வந்துட்டு அவங்க என்ன சொல்லிட்டாங்க, எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க. இல்லை இல்லை எங்களுக்கு தெரியாதுங்க, நாங்கள் வழக்கெல்லாம் நாங்கள் போடல அப்படின்னாங்க.
ம் ம்
உடனே அவங்க ரெண்டு பேருக்கு 20-20 லட்சம் தரதை நிறுத்தி விட்டாங்க.
ம் ம்
தரல, இதான் உண்மை. அப்ப நான் என்ன கேட்கறேன் அப்படின்னம்னா, எதுக்கு இந்த ரெட்டை வேடம்?
ம்
சிபிஐ விசாரணையெல்லாம் நாங்க கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு ஏன் டான்ஸ் ஆடுறீங்க?
ம் ம்
அந்த மக்களுக்கு என்ன தெரியும்? அவங்க எப்படி லாயரை பார்ப்பாங்க?
ம் ம் அது பெரிய லாயரு.
லாயர் எப்படி அவங்க அப்பாயிண்ட் பண்ணுவாங்க? பெரிய லாயர்கள்.
ம் ம்
இதெல்லாம் யார் பண்ணது? அப்போ அவ்வளோ பார்த்தீங்கன்னா டு எஸ்கேப் இவங்க எவ்வளோ தூரம் பண்ணியிருக்காங்க எஃபர்ட்ஸ், அது நல்லா வெளிப்படையாக தெரிஞ்சிச்சு.
ம் ம்
அதனால இப்போ விசாரிக்கக்கூடிய சிபிஐ அமைப்பு உள்துறை அமைச்சகத்துக்கு கட்டுப்பட்டது.
ம்
உள்துறை அமைச்சர் அமித்ஷா, அவர் அரசியல் அபிலாஷைக்கு கட்டுப்பட்டவர். அவர் தமிழ்நாட்டில் ஜெயிக்கணும்னு பார்க்குறாரு.
ம்
அவர் இவர் எப்படி கையாள போறாரு அப்படின்றது தான் அந்த விசாரணையுடைய போக்குல தெரியும்.
ம் இப்போ இந்த இவர் சந்திக்கக்கூடிய இந்த நிகழ்வு வந்து அந்த மக்கள்கிட்ட வந்து திமுகவுக்கு எதிரான ஏதாவது ஒரு உண்மைகளை பேச வைக்கிறாரு அப்படின்னா இது திமுக எப்படி கையாளுங்கிற ஒரு விதம் இருக்குல்ல சார்.
ஏன் உண்மை என்னன்றது நீங்க மக்களுக்கெல்லாம் தெரிஞ்சு போச்சு சார்.
அதனால சிபிஐ ம்
இன்னைக்கு இதுக்கு மேல நீங்க வந்துட்டு எதுவுமே பண்ண முடியாது.
ம்
இந்த ஒரு மாத காலத்துல நடந்த விடயம் என்னன்னா, எல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஷார்ட்ஸ்ல வந்துருச்சு, எல்லாம் பேசிட்டாங்க, எல்லாம் குறிப்பிட்டு காட்டிட்டாங்க.
ம் ம் ம்
செருப்பு வீசுறவன் திமுக காரனா கிடையாது, அங்க கத்தி குத்து சம்பவம் நடந்துச்சுன்னா இல்ல, அங்க போலீஸ்கார தடி நடத்துறானா விஜய்க்காக தான் நடத்தினா, அதனால எதுவும் இல்லை, எல்லாமே எக்ஸ்போஸ் ஆகி போச்சு.
ம் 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 ம்
புரியுதுங்களா? இதுக்கு மேல யார் வந்துட்டு அங்க ஜென்ரேட்டர் ஆஃப் பண்ணது அதுவும் தெரிஞ்சிருச்சு.
ம்
ஏன் அங்க ஜென்ரேட்டர் வந்துச்சு அதுவும் தெரிஞ்சிருச்சு. ஏன் இவர் லேட்டா வந்தாரு, லைட்டு போட்டாங்க. ஏன் லைட்டு போட்டாங்க? அங்க அவங்க ஷூட்டிங் நடத்துனாங்க.
ம்
எதுக்கு ஷூட்டிங் நடத்துறாங்க? ஜனநாயகனாக ஷூட்டிங் நடத்துறாங்க.
ம்
திமுக ஒரு இடத்துல கரூர்ல முத்தமிழ் விழான்னு போட்டு கூட்டத்தை விட எங்க தலைவர் அப்படி அப்படி போனார் அப்படின்னோம்னா அவ்வளவு கூட்டம் அப்படின்னு காட்டுறது தானே உங்களுடைய இது பந்தா, உங்களுடைய இது, அவ்வளவுதான், எல்லாமே தெரிஞ்சு போச்சு.
ம் ம் பந்தா அரசியல்.
அதனால இதுக்கு மேல எந்த யாரும் வந்துட்டு மாத்தி கீத்தி பேசி தமிழ்நாட்டு மக்களுடைய எண்ணங்கள் எல்லாம் மாற்ற முடியாது, ஒன்றும் நடக்காது.
ம் அதே போல சார், இப்போ உயர்நீதிமன்றத்துல இன்னைக்கு அந்த வழக்கு வந்து மீண்டும் விசாரணைக்கு வந்துச்சு, தள்ளி வச்சிருக்காங்க. இப்போ இதுல தவெக தரப்புடைய சில ஆர்குமெண்ட்ஸ் நம்ம பாக்குற மாதிரி இருக்கு. கடந்த ஆர்குமெண்ட்ஸ்ல முன்ஜாமீன் வழக்குல புஷி ஆனந்த் இதுலலாம் வந்து இடத்தை வந்து தவெக தரப்பு ஒரு குற்றச்சாட்டா வச்சாங்க. சரியான இடம் இல்லை, போதிய இடம் வசதி இல்லை, அழுத்தத்தின் காரணமாக தான் அங்க தேர்வடிச்சோம். இன்னைக்கு வாதத்துல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அனுமதிங்கிறது எங்களுக்கு முன்கூட்டியே, அதாவது 27க்கு முன்னாடி 26ஓ 25ஓ அந்த தேதிகள்ல நாங்க குறிப்பிட்ட தேதிகள்ல கொடுத்திருந்தா இந்த நிகழ்வு நடக்காமல் தடுத்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆர்குமெண்ட்ஸ் எல்லாம் வைக்கிறாங்க சார். இப்போ ஏற்கனவே இடத்துக்கு மேல ஒரு குற்றச்சாட்டை வச்சீங்க, இப்போ ஆர்குமெண்ட்ஸ்ல வேற மாதிரி ஒரு பிம்பத்தை வைக்கிறீங்க. அதுதான் நான் கேட்கிறேன், இதுலதான் நமக்கு ஒரு டவுட் வருதுல்ல சார்.
ஆமாம்மா, அதான் அவங்க செய்ய வர்றது என்ன அப்படின்னோம்னா, நானும் பார்த்தேன் டிவியிலலாம் போட்டாங்க.
ம்
உண்மை என்னன்னா, சரி 2 நாளைக்கு முன்னாடியே கொடுத்துறாங்க, நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ம்
பாதுகாப்பு ஏற்பாடு என்ன பண்ணுவீங்க? கட்டை கட்டெல்லாம் கட்டுவீங்களா? கட்டையெல்லாம் கட்டிக்கிட்டே அப்படியே ஒதுக்கி வச்சு அவ்வளோ பண்ணுவீங்களா? vijay ஒரு வேனில் வந்து நிற்க போறாரு, இந்த இடத்துல தான் நிற்க போறாரு, நீங்கள் எப்படி ப்ரொடெக்ட் பண்ணுவீங்க?
ம்
போலீஸ் ப்ரொடெக்ஷன் போறல அப்படின்னு சொன்னவங்களுக்கு எதிராக நான் என்ன கேள்வி எடுப்பேன்னா இதே தான், என்ன பண்ணியிருக்க முடியும் போலீஸ்?
ம் ம்
போலீஸாலே ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க?
ஒரு ஆளுக்கு ஒரு போலீஸா போட முடியும்.
இல்லை இல்லை, அப்படிலாம் அப்படி பண்ணாலும் என்ன பண்ண முடியும்?
ம்
போலீஸும் ஜனத்தர்களோட எண்ணிக்கை அதிகமாக தான் நிற்கும். அவனும் நடுவில் நிற்பான், அவனில் ஒரு 4 பேர் கூடுதலாக செத்து போயிருப்பான், அவ்வளோதானே ஆகும்.
ம் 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 ம்
அப்போது இவங்க சொல்லக்கூடியதெல்லாம் அப்படின்னம்னா தப்பித்தல் வாதம்னு சொல்லுவாங்க தெரியுமா?
ம்
ஏதாவது ஒரு வாதத்தை வைக்கணும். எங்களுக்கு வந்து கடைசியாக தான் சொன்னாங்க, முன்னேற்பாடுகளை நாங்கள் முன்னாடி போட்டு என்ன பந்தல் போட்டிருப்பீங்களா, மேடை போட்டிருப்பீங்களா?
ம் ம்
அப்படி மேடை போடுறதா இருந்துச்சு அப்படின்னம்னா இதுக்கு முன்னாடி 5 மீட்டிங் நடந்ததுல அந்த இடத்துல நீங்கள் போட்டிங்களா? ஒரே ஒரு விடயத்தை அரசு எடுத்து வைக்குது, மக்கள் எடுத்து வைக்கிறாங்க. நீ என்ன நேரத்துக்கு சொன்ன, என்ன நேரத்துக்கு வந்த? நாமக்கல்லுக்கு அங்கேயும் 34 பேர் மயக்கம் போட்டு விழுந்தான்ல, ஏன் அந்த தாமதம்?
ம்
அதுக்கு நீ விளக்கம் சொல்லு. இங்கே உனக்காக ஒரு ஃப்ளைட்டு தனியாக நிற்குது,
அதான் ஒரு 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 சந்தேக கேள்வி தொடர்ந்துகிட்டு இருக்கு.
அவ்வளோதான். சந்தேக கேள்வி இல்லை, அதுதான் நிதர்சனம்.
ம்
ஏன் போல?
ம்
இப்போ எந்த ஒரு தலைவரும் அவங்கள நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா முதல் கூட்டத்துக்கு சரியான நேரத்துக்கு வந்துடுவாங்க, சீரியஸ் ஆஃப் மீட்டிங்ஸ். அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் தாமதமாகும், அது இயல்பானது, அதை பற்றி ஒன்றும் இல்லை.
ம்
முதல் கூட்டத்துக்கே 8:45ன்னு சொல்லிட்டு நீங்கள் 2:45க்கு பேசுவீங்களா?
ம்
6 மணி நேரம் அவன் அதுக்கு வந்து நீங்கள் 8:45க்கு பேசுறதுக்கு அவன் 6 மணிலேருந்து காத்துட்டு இருக்கிறான்.
ம்
எல்லா கண்டிஷனும் கடைபிடிக்க முடியாது, அது வேறு விஷயம். ஏன்னா க்ரௌடு ஓரளவுக்கு தான் கண்ட்ரோல் பண்ண முடியும், கட்சிக்காரங்க ஓரளவு தான் கண்ட்ரோல் பண்ண முடியும்.
ம் ம் ம்
நான்லாம் நிறைய ப்ரோக்ராம்லாம் நிகழ்ச்சியெல்லாம் பண்ணியிருக்கேன். பொலிட்டிக்கலாக கண்டிஷனாக போடுவாங்க.
ம்
மரக்காணத்துலேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் 600 கிலோமீட்டர் மனித சங்கிலி போராட்டத்தை நடத்தினதில் நானும் ஒருத்தன் ஆர்கனைசரில், கே காக்கா லெனின்னு நானும் சண்முக சுந்தரம் நாங்களாம் இருந்து ஆர்கனைஸ் பண்ணோம்.
ம் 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 ம்
ஒரு கேஷுவாலிட்டி இல்லையே, 6 லட்சம் பேர் திரண்டான். எப்படி எங்களுக்கு இருந்துச்சு அந்த பொறுப்புணர்வு.
ம்
போலீஸோட கோஆபரேட் பண்ணோம், நடத்தினோம், எல்லாம் பண்ணோம்.
ம்
காவிரியை பாதுகாக்கப்பட்ட மேலாண்மை பண்ணால் மீட்டுட்டோம். இன்னொரு இடத்துல என்னாச்சு, அந்த மக்களை நீங்கள் திட்டமிட்டு சுட்டு கொண்டீங்க, 13 பேர் செத்து போனான்.
ம்
புரியுதுங்களா? அது யார் பண்ணது? அங்க இருக்கிற போலீஸா? கிடையாது. இதுக்குன்னே வராங்க, ஏற்பாடு பண்றாங்க, இன்சாஸ் ரைஃபிளை கொண்டு வராங்க, குறி பார்த்து சொல்றான் அவன். அதுக்கு தானே அது அசால்ட் ரைஃபிள் தானே அது. அப்போ எல்லாமே என்ன அப்படின்னம்னா, ஏதாவது ஒரு திட்டம் இல்லாத ஒரு பெரிய ஒரு சம்பவம், இந்த மாதிரி சாவு சம்பவம் நிகழவே நிகழாது. இங்க என்ன நோக்கம் அப்படின்னம்னா, நிறைய கிரௌடை காட்டணும். அப்படியே தள்ளுறாங்க. அந்த கிரௌடுக்கு நடுவில் நம்ம ஸ்டார் நிக்கிறாரு. அதுதான் தீம். அதனுடைய விளைவு தான் இந்த சாவு. இதுல போலீஸ் கிட்ட பர்மிஷனு.
அதான் நீங்க சொல்ற மாதிரி ரெண்டு விஷயம் ஏதாவது ஒண்ணு நடந்திருக்கணும். ஒரு முழுமையான அந்த தொகுதி ஆல்ரெடி வந்து செந்தில் பாலாஜிங்கிற ஒரு நபருடைய தொகுதியா இருக்கு. அவர் மேல ஆல்ரெடி நிறைய அலிகேஷன்ஸ் இருக்கு. அவரை டார்கெட் பண்ணி திமுகவை அட்டாக் பண்றதுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜியா இருந்திருக்கணும். இல்ல அப்படின்னா இப்போ மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் சொல்ற மாதிரி இந்த ஜனநாயகனுடைய படத்துடைய ஷூட்டிங் நடந்திருக்கணும். இந்த ரெண்டு தான் தெளிவா தெரிய வருதுங்கிறது.
பாலாஜிக்கு எதிராக நீங்க என்ன பண்ணிட்டீங்க? இந்த 10 ரூபா பாட்டு பாடினீங்க. உடனே அவங்க ஒரு டிக்கெட்டுக்கு 1000 ரூபா பாட்டு பாடிட்டாங்களா? அது அங்கே நியூட்ரலைஸ் ஆகி போச்சு. அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. இவங்க காட்ட நினைச்சது என்னன்னா, திமுகவை விட எங்கள் தலைவர் அப்படி போனார்னா, அவர் அப்படி ஷேக் பண்ணார்னா எப்படி பாருங்க ஜனம் அசையுது அப்படின்னு அவங்க காட்டினாங்க. அதில் வந்த விளைவு தான் அது, வேற ஒன்றுமே இல்லை.
சார், இப்போ அதே போல இந்த தவெகவுடைய தொண்டர்கள் மேல தொடர்ந்து ஒரு விமர்சனங்கள் வைக்கிறாங்க. அனில் குஞ்சு தற்குறிங்க, அதுல ஒரு தொண்டர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் களத்துலங்கிறது ஒரு பத்திரிகையாளராக உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். எல்லா நம்மளும் அரசியல் கட்சி கூட்டங்கள்லாம் போறோம். இப்போ அதையும் கடந்து தவறுங்கிறது நிர்வாகிகளிடத்துல இருக்குதுங்கிறது தொடர்ந்து இவங்களுடைய கூட்டத்துல எல்லா இடத்துலயும் நமக்கு பிரதிபலனா தெரிய வருது. அப்ப அதற்கு ஏற்றாற் போல ஏற்பாடுகள் செய்யாம எந்த இடத்துலயுமே மீண்டும் மீண்டும் ஒத்துக்க கொள்ள முடியாத ஒரு கருத்தை சொல்லிக்கிட்டே பரப்பிட்டே இருக்காங்கல்ல தவெக, திமுக தான் காரணம், இதுக்கும் திமுக தான் காரணம், அதுக்கும் திமுக தான் காரணம் அப்படிங்கிறப்ப இப்ப இவங்க என்ன நெரட்டிவ் செட் பண்ண பாக்குறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல சார்.
ஆமாம், நான் சொல்லிட்டேனே, திமுக வந்துட்டு இவங்க திமுக மீது ஒரு வெறுப்புணர்வு ஏற்படணும். அந்த ஒரு சிங்குலர் எஜெண்டா தான் vijay பாலிடிக்ஸினுடைய மையமே.
ம்
திமுக மேலே கெட்ட பேர் எடுத்து வரணும், நம்பகத்தன்மையை கெடுக்கணும்.
ம் ம்
திமுகவை ஷோயிங் அண்ட் பேட் லைட் அப்படின்னுவாங்களே, அதுதான்.
ம்
எல்லாமே திமுக தான், எல்லாமே திமுக தான் அப்படின்னு சொன்னா ஜனங்க நம்புவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. எடப்பாடி சொன்னா நம்ப மாட்டாரு, vijay சொன்னா நம்புவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க.
ம் ம்
நான் என்ன கேட்குறேன், உங்களுடைய தலைமை ஒரு முக்கியமான கேள்விக்கு சிபிஐல பதில் சொல்ல வேண்டியது இருக்கும்.
ம்
அவ்வளோ க்ரௌடு நீங்கள் 10,000 பேர் சொன்னீங்கல்ல, 10,000 பேருக்கு நீங்கள் என்ன தண்ணி ஏற்பாடு பண்ணீங்களா? செந்தில் பாலாஜி ஈஸியாக ஒரு கேள்வி கேட்டார், அவ்வளோ செருப்பு இருந்தது இல்லைங்களா, கடந்தது இல்லைங்களா, எங்கேயாவது ஒரு பீஸ் வாட்டர் பாட்டில் இருந்தா கேட்டார்.
ம் ம்
கேட்டார்ல, இவங்களால ஏதாவது பதில் சொல்ல முடிஞ்சதா பாருங்க.
ம்
அவ்வளோதான். 10,000 பேருக்கான என்ன ஏற்பாடு பண்ணீங்க? 10,000 பேர் அப்போ தான் காத்துட்டு இருக்கிறாங்களே, சாப்பாடு ஏற்பாடு என்ன, ஒன்றுக்கு போகிறதுக்கான ஏற்பாடு என்ன?
ம்
எதுவுமே பண்ணலை.
ம்
அப்போது இவங்களுக்கு என்ன அப்படின்னம்னா, அவன் அவனுடைய ஓன் ரிஸ்கில் வர்றான், இவங்க பயன்படுத்திக்கிறாங்க, அவன் தலையில் மிளகா அரைக்கிறாங்க.
ம் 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 ம்
இவ்வளோதான் நடந்துச்சு. இதான் vijay, இதான் விஜயனுடைய கட்சி, அவ்வளோதான். நான் அந்த தற்கூரி அன்பு அதில் நான் பங்கேற்கலை. யாராக இருந்தாலும் மாற்ற முடியும்.
ம்
விஜயே மாறணும்னு சொல்லும்போது மற்றவர்களை பற்றியா நம்ம குறை சொல்லிட்டு இருக்கணும், புரியுதுங்களா?
ம்
vijay அங்கேருந்து புறப்படும் போது 8:45 கூட்டத்துக்கு 8:45 தானே என் ஃப்ளைட்டை போகிற என்ன ஏற்றுறீங்க.
ம் ம்
அப்போ அந்த மக்கள்கிட்ட போய் சேரக்கூடிய நேரம் என்னது?
ம்
அது வரைக்கும் அவங்க என்ன சாப்பிடுவாங்க, என்ன ஏற்பாடு எதை பண்ணிட்டீங்கன்னு கேட்டார் அவர்.
ம் கேட்டிருக்கணும்.
நீங்கள் எம்ஜிஆரை பார்த்து பேசுகிறீங்கல்ல, எம்ஜிஆர் ஆகணும், சிவாஜி, இவங்களாம் அதை கேட்டாங்க தெரியுமா உங்களுக்கு?
ம்
அது அந்த மாதிரி போயிட்டு 2:45 போய் பேசுகிறோமே, அவங்களுக்கு சோறு தண்ணிக்கு என்ன வழி?
ம் இல்ல, இவர் அண்ணன் சொல்ற விஜயகாந்த் மேடையில பேசியிருக்காருல்ல.
ஆமாம், இவர் அந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டாருன்ட்டு அவங்களுடைய கட்சிக்காரன் எவனாவது வந்துட்டு வாக்குமூலம் கொடுக்கட்டும்.
ம்
தொடர்ந்து vijay இதையே தான் கேட்டுட்டு இருந்தார் அப்படின்னா அடுத்த கேள்வி விடும்.
ம்
அப்போ 2:45 3 மணிக்கு பேசி முடிச்சவர் இங்கே வர்றதுக்கு ஏன் 7:15 ஆச்சுன்னு கேட்பாங்க.
ம் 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 இல்லை சார், இப்போ அதுதான், அதை தாண்டி சிபிஐ விசாரணையை திமுகவுக்கு எதிராக இருக்குமா ஆதரவா இருக்குமா, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் வருதுல்ல சார்.
மாட்டிக்கிட்டீங்களா? அவ்வளோதான் சார். அதை பற்றி ஒன்றும் இல்லைங்க. உண்மையை வெளிக்கொணர்ந்துட்டோம் அப்படின்னோம்னா எந்த விசாரணையினாலும் ஒன்றும் பண்ண முடியாதுங்க.
ம்
போஃபோர்ஸ் பீரங்கி பேர ஊழல் வழக்கில் தப்பிக்கிறதுக்காக ராஜீவ்காந்தி என்னென்னோ பண்ணார்.
ம் ம்
ஆனால் நாங்கள் பத்தி பத்தியாக எழுதி தீட்டி தள்ளிட்டோம்.
ம்
ஏன்னா ஆதாரங்கள் பல்வேறுபட்ட இடங்கள்லேருந்து வந்துச்சு, புரியுதுங்களா?
ம்
கடைசியில் ஜெராக்ஸ் காப்பியை வந்துட்டு ஃபைல் பண்ணி கேஸை நிறுத்து போக செஞ்சது சிபிஐ தான்.
ம் ம்
அதெல்லாம் பழைய கதை. நாங்கள் தான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறோம்.
ம்
உண்மையை வெளிக்கொணரணும், அவ்வளோதான் பத்திரிகையினுடைய வேலை.
ம்
அது முடிஞ்சிருச்சு ஏற்கனவே.
ம் ம்
கரூரை பொறுத்த வரைக்கும் முடிஞ்சிருச்சு. அதனால தான் இவங்க போய் உள்ளே போய் பதுங்கிட்டானுங்க.
ம் ம்
அது ஒரு காரணம். இன்னொரு காரணம், இந்த கூட்டணி தொடர்பாக ஏற்படுற அழுத்தம், பதில் சொல்ல முடியல, அதுலேயும் போயிட்டு அமுக்கிட்டானுங்க.
ம் ம்
அவ்வளோதான். இன்னைக்கு எதுவும் பேச மாட்டானுங்க பாருங்க.
இல்லை சார், அதுதான் இப்போ இறுதியாக நான் உங்ககிட்ட கேட்கறது என்னன்னா, பாஜக பின்னாடி இருக்கு, அதிமுக பின்னாடி இருக்குங்கிறது தொடர்ந்து வெளிப்படையாக விமர்சனங்கள்லாம் வைக்கப்படுது. ஒருவேளை வலையில் சிக்கிவிட்டாரா பாஜக கிட்ட vijay? இது உங்களுடைய உங்கள் வாயில தான் நான் கேட்கிறேன்.
நன்றாக அவ்வளோதான், அவ்வளோதான்.
உண்மை. ம்
என்ன வேற என்ன பண்ண, உன்னை காப்பாற்றுறதுக்காக தான் நீ போன சிபிஐக்கு.
ம்
உன்னுடைய ஆள் தான் சிபிஐன்னா அதுக்கு தள்ளி போடுறதுக்கு அப்படி இப்படிலாம் வந்துட்டு வசனம் பேசினான்.
ம்
ஆனால் <clears throat> நீங்களே தானே சிபிஐ விசாரணைக்கு கேட்டு பெட்டிஷனை போட்டிருக்கீங்க வேற ஒருத்தர் பேரில்.
ம்
அதனால் நீங்கள் போனீங்க, இங்கேருந்து தப்பிச்சு அங்கே விழுந்துட்டீங்க. அது உங்களை அடிமைப்படுத்தும். அதுவே பெட்டர்னு நினச்சிங்க. அது அடிமைப்படுத்தியே தீரும். நீங்களும் அதுக்கு இணங்கியே தீருவீர்கள்.
ம்
கூட்டணிக்கு போவீங்க. இது இருவர்பட்ட கருத்து இல்லை.
இவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் தமிழ் நன்றி சார்.